முழுகிட்டு இருக்கு தமிழ்நாடு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு பழைய படம் ஒன்று இருக்கும், விஜய் நடிச்சிருப்பாரு தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒவ்வொருத்தர் தலைமையிலையும் இவ்வளோ கடன் இருக்கு இந்தியால, அதனால என்னோட பங்கா நான் ஒரு 4000 ரூபாயை வந்து கட்டிடுறேன், ஒவ்வொரு சிட்டிசனும் இந்த கடனை கட்டினீங்கன்னா இந்தியா வந்து அந்த கடன்ல இருந்து மீண்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் இருக்கும். சினிமால வேணா இதெல்லாம் சாத்தியமா இருக்கலாம், நிஜ வாழ்க்கையில வந்து இதெல்லாம் சாத்தியமே இல்லை. இதை ஏன் இப்ப பேசுறேன் அப்படின்னா, CAG Tamil Nadu பத்தி ஒரு ரிப்போர்ட் ஆனதை கொடுத்திருக்காங்க கடந்த 17ஆம் தேதி அக்டோபர்ல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதா இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. கடந்த அக்டோபர் 17ஆம் தேதி வந்து சட்டமன்றத்துல தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து CAG கொடுக்குறாங்க. CAGனா என்ன எல்லாருக்குமே தெரியும். Controller and auditor general of India CAG report வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு வருஷமும் கொடுப்பாங்க. அப்படி 31 மார்ச் 2024க்கான ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். மூச்சுக்கு 300 தடவை நாங்க திராவிட மாடல் ஆட்சி, நாங்க இந்தியாக்கே முன்னுதாரணம், நாங்க தான் எல்லாம், நாங்க முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வாய் வந்து திமுக பேசுது. பட் உண்மையான நிதி நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். இது என்னன்னா, இந்த தமிழ்நாட்டை பேரை சொல்லி இந்த திமுக அரசாங்கம் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கு. எல்லோருமே நம்ம கேட்போம், அதிமுக கடனே வாங்கலையா அப்படின்னு. பட் ஆனா இவங்க கடந்த 4 வருஷத்துல மட்டும் என்ன மாதிரியான கடனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது இந்த CAG ரிப்போர்ட்ல தெள்ள தெளிவா வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த CAG ரிப்போர்ட் வந்து தமிழ்நாடோடைய ஃபினான்ஸ் ஸ்டேட்டஸை வந்து சல்லி சல்லியா உடைச்சிருக்காங்க. என்னன்னா, நம்ம என்ன மாதிரியான ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ல இப்ப இருக்கிறோம் இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது. மூச்சுக்கு 300 தடவை மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி நாங்க இவங்கள மாதிரி இருக்கோம், இவங்களை விட கிரேட்டா இருக்கோம், நாங்க அதை கொண்டு வந்துட்டோம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து கதை தான் விடுறாங்களே தவிர உண்மையாவே வந்து இந்த CAG ரிப்போர்ட் வந்து கலக்கத்தை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து எவ்வளோ கடன் ஏறிட்டு இருக்கு, அதோட வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல இவங்க கான்சென்ட்ரேட்டே பண்ணல, அது டிக்ளைன் ஆயிட்டே இருக்கு. அதுக்கும் சேர்த்து டெபிசிட் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த CAG ரிப்போர்ட் வந்து வெளியில கொண்டு வருது. இதுல குறிப்பா சில முக்கியமான விஷயங்கள் சொல்லப்படுது. ஏன்னா டே டு டே ஆப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா அரசாங்கம் நடத்துறதுக்கு, அதுக்கு கூட இவங்க கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் இதை வந்து காட்டுது. ஏன்னா இவங்களுக்கு கார் ரேஸ் நடத்தணும், பேனா சிலை வைக்கணும், இவங்க பேர்ல வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வைக்கணும், சிலை வைக்கணும், இதுலதான் முனைப்பா இருக்கே திமுக அரசு தவிர மற்றபடி மக்களோட நலன்லயோ இதை வந்து ஒரு நிதி பற்றாக்குறையில இருந்து மீட்டெடுத்து ஒரு நல்ல விஷயமும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமானது இந்த திமுக அரசுக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸே கிடையாது, நிர்வாக திறமையே கிடையாது. இதைத்தான் ஒவ்வொரு வாட்டியும் திமுக ஆட்சிக்கு வரும்போது கர்ஜானாவை வடிச்சு நக்கிட்டு வெறும் பட்ட நாமத்தை மட்டும் தான் நமக்கு எல்லாத்துக்கும் போட்டு போவாங்க. அப்படி இங்க டே டு டே ஆபரேஷன் நடத்துறது கூட நிதி பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாநிலமாக தான் இவங்க வந்து இருக்கிறாங்க. இது வந்து இந்த CAG ரிப்போர்ட் மூலமா நமக்கு தெரிய வருது. இதோட சேர்த்து இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட தலைமையிலையும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 லட்சம் வந்து கடன் இருக்கு. ஸோ முடிஞ்சா நம்ம எல்லாரும் அதை சேர்ந்து தான் கட்டணும். அந்த லட்சணத்துல தான் திமுக ஆட்சி நடத்துது. இதுக்கு பேர் தான் திராவிட மாடலான்னு நம்ம கேட்கணும். எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு இதுக்கு ஃபண்டு தரல, மத்திய அரசு அதுக்கு ஃபண்டு தரல, ஜிஎஸ்டி வசூலுக்கு சரியான நேரங்கள்ல வரல அப்படின்னா இவங்க கிட்ட ஒரு திட்டமிடலே கிடையாது. ஒரு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கறத எவ்வளவு குறைச்சிருக்காங்க இந்த அரசாங்கம் வந்த பிறகு. அப்போ இவங்க கிட்ட அந்த நிர்வாக திறமையே இல்லை அப்படிங்கறது தான் இந்த ரிப்போர்ட் ஆனது சொல்லுது. இந்த திமுக அரசாங்கம் அப்படிங்கிறது கடன் மேல கடன் வாங்கி நம்மளெல்லாம் கடனாளியா தான் ஆக்கியிருக்காங்க. வெறும் வட்டி மட்டுமே இந்த அரசாங்கம் எவ்வளவு கட்டுது அப்படின்னு கேட்கும் போதே தலை சுத்துது. ஏன்னா வந்து இவங்களுக்கான அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ன்றது சுத்தமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுடைய ஓட்டு வங்கியை நிலைநிறுத்திக்கிறதுக்காக இவங்க செய்யக்கூடிய அந்த தேவையில்லாத செலவுகள் தான் இங்க இவ்வளவு பெரிய சிக்கலை கொண்டு வந்து விட்டுருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்து கடன் வாங்குறாங்க இல்லையா, பாரோயிங்ஸ் எதுக்கு வாங்குறாங்க அப்படின்னா முதலீடுகளுக்காக, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரா இவங்க கடன் வாங்குறது. இங்க வந்து வெறுமனே இன்ட்ரெஸ்ட்டுக்கு மட்டுமே அவ்வளோ செலவுகள் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாரோயிங்ஸ் இருக்குல்ல, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பாரோயிங் 100% வாங்கினா அதுல வெறும் 31% மட்டும்தான் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி யூஸ் பண்றாங்க. மற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கும் அன்றாட வந்து கவர்மெண்ட்டை நடத்துறதுக்குமான செலவுகளுக்கு மட்டும்தான் செலவு பண்றாங்க. கேட்கவே தலை சுத்துது இல்லை. ஏன்னா 31% தான் நீங்க யூஸ் பண்றீங்க வாங்குற கடன்ல, மிச்சம் இருக்கிற 69% எங்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இவங்க வந்து அதை வந்து கடன் கட்டுறதுக்கும் கவர்மெண்ட்டை நடத்துறதுக்கும் தான் அந்த கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டா வந்து அமைச்சர் வந்து சட்டமன்றத்துல சொல்றாரு, அதிமுக காலத்துல வாங்கின கடனை தான் நாங்க இப்ப அடைச்சிட்டு இருக்கோம். அப்ப நீங்க புதுசா எந்த ஒரு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்ல வந்து டெவலப்மெண்ட் விஷயங்களோ செய்யறதுக்கு உங்களுக்கு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ண துப்பு இல்லை அப்படிங்கறதான அர்த்தம். இதோட சேர்த்து என்ன சொல்றோம் அப்படின்னா முன்னாடி வந்து 2019-20 வந்து 15.2% தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டிட்டு இருந்தோம். இப்ப வந்து அந்த ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது எவ்வளவு போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 17.37% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோடைய இந்த கடன் வாங்கும் ரேஷியோ இருக்கு இல்லையா, ஸ்டேட்டோட டெட் ரேஷியோ, இது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து கிட்டத்தட்ட வந்து 2019-20 24.35% இருந்துச்சு. இப்ப வந்து 28% இந்த திமுக திராவிட மாடல் அரசு வந்த பிறகு அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது என்ன காட்டுதுன்னா இவங்களோட புவர் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை தான் காட்டுது. அதாவது நீங்க வாங்குற கடன்ல இருந்தும் உங்களால வந்து கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி அதை கொண்டு போக முடியல. போதா குறைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷன் பாக்குறதுக்கும் உங்களால வந்து இது பண்ண முடியல. அப்போ புதுசா ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ற ஸ்கில்ஸுமே வந்து இந்த அரசாங்கத்துக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ரிப்போர்ட் நமக்கு சொல்லுது. இந்த திறனற்ற திமுக ஆட்சியால வந்து நம்மளுடைய மாநிலத்துக்கு வருவாய் பற்றாக்குறை அப்படிங்கிறது கம்பேர் பண்றோம். 2019-20 அந்த ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 35,909 கோடியில இருந்து 2023-24 நிதி ஆண்டுல மட்டும் 45,121 கோடியா உயர்ந்திருக்கு. இதுதான் வந்து வருவாய் பற்றாக்குறை இந்த லட்சணத்துல இருக்கு. இதை விட மோசமான விஷயம் என்னன்னா ஒவ்வொரு மாநிலத்தும் வந்து விரயம் பண்றாங்கல்ல, வீண் செலவுகள் பண்றதுல இந்த மாநிலத்தை டாப்புக்கே கொண்டு போயிடுச்சு திராவிட மாடல்னு சொல்லணும். என்னன்னா வருவாய் செலவுகள் மட்டும் 47.2% வந்து அதிகரிச்சிருக்கு இந்த திமுக ஆட்சியில. முன்னாடி வந்து 2019-20 வந்து பாத்தீங்கன்னா 2,10,000 கோடியில இருந்தது. இந்த நிதியாண்டுல, அதாவது லாஸ்ட் இயர்ல 23-24 நிதியாண்டுல வந்து 3,09,718 கோடியாக உயர்ந்திருக்கு. அந்த லட்சணத்துல தான் நீங்க செலவு பண்ணிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசாங்கம். அதுலயும் நிதி பற்றாக்குறையோடைய ஆபத்து உணராம தான் இந்த அரசு போயிட்டு இருக்கா, இல்ல எல்லாத்தையும் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களோட தலையில கட்டிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்களான்னு தெரியல. அவ்வளவு வீண் செலவுகள். ஏன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 2019-20 வந்து 60,179 கோடி செலவினங்கள் இருந்த இடத்துல, நிதி பற்றாக்குறை இருந்த இடத்துல இப்ப டெபிசிட் எவ்வளவு இருக்கு அப்படின்னா 90,000 குரோஸா அது உயர்ந்திருக்கு. 60,000 கோடியா இருந்த டெபிசிட் இப்ப வந்து 90,000 கோடியா உயர்த்திருக்க சாதனையை தான் இந்த திமுக செஞ்சிருக்கு. கொஞ்சமே வந்து இந்த நிதியோடைய நிதிநிலை இருக்கு இல்லையா, அதுல ஒரு ப்ராப்பரான அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை அப்படிங்கறத தெளிவா சொல்றாங்க. இப்படியே போயிட்டு இருந்தது, டெபிசிட்லயே ஓட்டிட்டு இருக்குதான் இந்த திமுக அரசு. ஏன்னா முன்னாடி காலங்கள்லயும் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் பீரியட்லயும் அவங்க வந்த பிறகு இந்த மாதிரி கஜானாவை காலி பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க சில டிபார்ட்மெண்ட்ல சில மாற்றங்கள்லாம் பண்ணி ரெவென்யூ ஜென்ரேட் ஆகிறதுக்கான வழிவகைகள் செய்வாங்க. நம்ம அரசாங்கம் இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு பாத்தீங்கன்னா வெறும் டாஸ்மார்க் வருமானத்தை நம்பி மட்டும்தான் போறாங்க. போதா குறைக்கு நாங்க இந்த மாநிலத்தை இங்க போயிட்டு வந்து முதலீடுகளை ஈர்க்கிறோம், அங்க போய் முதலீடு ஈர்க்கிறோம் அப்படின்ற பொய் கதைகளை விட்டு இது வரைக்கும் என்ன மாதிரியான முதலீடுகள் வந்திருக்குன்ற வெள்ளை அறிக்கையும் இந்த அரசாங்கம் வந்து இது வரைக்கும் கொடுக்கல. எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு நிதி கொடுக்கலன்ற பற்றாக்குறையை மட்டும்தான் சொல்றாங்களே தவிர இவங்களுடைய நிர்வாக சீர்கேட்டை இது வரைக்கும் சொல்லல. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா தமிழ்நாடு மாநிலத்தையே திவால் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க இந்த திமுக அரசு அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. சரி, இவ்வளோ கடன் வாங்குறீங்களே, இதெல்லாம் என்ன பண்றீங்க, எங்க கொண்டு போய் சேர்க்கறீங்க அப்படின்ற கேள்வி எல்லாம் நம்ம கேட்கணும்ல. என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த திமுக அரசாங்கம் இந்த வாக்கு வங்கி அரசியல்னால வெறி பிடிச்சு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் எலெக்ஷன் நெருங்கக்கூடிய இந்த காலம் இருக்கு இல்லையா, இவங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எதையாச்சும் ஒண்ணு அடிச்சு விட வேண்டியது, அதுக்கான ஃபண்ட்ஸ் இருக்கா, அதுக்கு சோர்சஸ் ரெடி பண்ணிருக்கோமா அப்படின்னு எதையுமே இவங்க பாக்குறது இல்ல. ஏன்னா மானியங்களுக்கு மட்டும் இவங்க எவ்வளவு செலவு பண்றாங்க பாருங்க. கிட்டத்தட்ட 2019-20 வந்து 20,000 கோடி தான் வந்து செலவு செய்யப்பட்டுச்சு. பட் ஆனா வந்து 23-24 இந்த நிதியாண்டுல மட்டும் 37,749 கோடியா வந்து இது உயர்ந்து இருக்கு மானியங்களுக்கு மட்டும். நம்ம கொடுக்குறாங்களே சப்சிடிஸ். அப்படி என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டா இந்த குடும்ப பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோன்ற கலைஞர் திட்டம் இருக்கு இல்லையா, உரிமை தொகை, அந்த தொகைக்கும் அதே மாதிரி இந்த பிங்க் பஸ் ஒன்று விட்டுருப்பாங்கல்ல, விடியல் பயணம், இதுக்கெல்லாம் தான் இவங்க கொண்டு போய் செலவு பண்றாங்க. இதனாலதான் நிதி பற்றாக்குறையானது அதிகமா ஆகுது. எதையோ ஒண்ணு அவங்க வாக்கு வங்கியை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரியான வாக்குறுதிகளை அள்ளி விட்டுட்டு தமிழ்நாட்டை கடன்ல தள்ளிட்டு இருக்கு இந்த திமுக அரசுன்னு சொல்லணும். ஏன்னா வந்து அதை சரியா செய்யறதுக்கே உங்களால முடியல. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தகுதி உள்ள பெண்களுக்குன்னாங்க, இப்ப எலெக்ஷன் வர்றதுனால வேற வழி இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல அதை வந்து ரிலீஸ் பண்றாங்க. பட் அதுக்கான நிதிக்கு எங்க போவாங்க? இந்த லட்சணத்துல தானே இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல அரசு அப்படிங்கிறது வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், மூலதனத்துல வந்து நம்ம செலவினங்கள் பண்ணோம் இல்லையா? அப்படி முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2021-2 இந்த நிதியாண்டுல 11.92% வந்து முதலீட்டுக்காக நம்ம செலவு பண்ணிட்டு இருந்தோம். அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது பண்ணிட்டு இருந்தோம். இப்ப அது வந்து கம்ப்ளீட்டா குறைஞ்சு 2.45%க்கு வந்துருச்சு. அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல நீங்க கான்சென்ட்ரேட்டே பண்றது இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டு அதுக்காக தான் நிதியை செலவு பண்றது. இந்த ஒரு பக்கம் கார் ரேஸ் நடத்தணும், பேனா செலவைக்கணும், செஸ் காம்படிஷன் நடக்கணும், உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும். இந்த மாதிரி அரசாங்க நிதியை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசு தான் இந்த திமுக அரசு. இதுக்கு தான் இவங்க திராவிட மாடல் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது. இதுக்கு 10 ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டை வேற வச்சு செக் பண்ணிக்கிறது. உண்மையிலேயே இந்த CAG ரிப்போர்ட்டை எந்த ஃபேக்ட் செக் யூனிட்டாச்சும் செக் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு கடன்ல மூழ்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலதான் வந்து இந்த திமுக அரசாங்கம் திராவிட மாடல் ஸ்டிக்கரை ஒட்டி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. நீங்க இது எதையாச்சும் போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மத்திய அரசு பணம் தரல வஞ்சிக்குதுன்னு சொல்லிட்டு 10 பக்கத்துக்கு வசனத்தை தான் எழுதுவாங்க. உண்மை என்ன அப்படின்னா திமுக அரசோடைய புவர் பினான்சியல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.